ஸ்ரீமதே ராமானுஜாய. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுதலன் மனனே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து நம்மகிட்ட, சார் நான் வந்து கூட்டு தொழில் வந்து செய்யலாமா அப்படின்னு வந்து நிறையா ஜாதகங்கள் வந்து நம்மகிட்ட வருது. சரி, அதுக்கு ஒரு அது சார்ந்த ஒரு பதிவை வந்து இன்னைக்கு போடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பதிவு வந்து நம்ம அமைச்சிருக்கோம். என்ன அப்படின்னா, இப்போ கூட்டு தொழில் செய்யலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாருன்னா, முதல்ல அந்த தொழில் அமைப்பு, அந்த கூட்டு தொழிலுக்கு உண்டான அமைப்பு ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம முதல் பார்க்கணும். இப்போ முதல்ல பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, பொதுவான தொழிலுக்கு உண்டான அமைப்பு எங்கே நம்ம பார்க்கலாம்னா, 10ஆம் வீட்டில் வந்து அந்த பொதுவான தொழிலுக்கு உண்டான அமைப்பை வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ 10ஆம் பாவம் அப்படிங்கிறது 6ஆம் பாவத்தோட கனெக்ஷன் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் வந்து கூட்டு தொழில் செய்கிறது அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக இருக்காது. அதே மாதிரி 10ஆம் பாவம் 4 மற்றும் 7ஆம் பாவத்தோட கனெக்ஷன்ல இருந்துச்சு அப்படின்னா, அல்லது 1 4 7 10 அல்லது 4 7 அல்லது 4ஆம் பாவம், இந்த பாவங்களினுடைய ஒரு ஆக்டிவேஷன்ல 10ஆம் பாவம் இருந்துச்சு அப்படின்னா ஜாதகர் வந்து தாராளமாக கூட்டு தொழில் வந்து செய்யலாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, இது விதி குடுப்பனை வந்து இப்படி இருக்கும். அதே மாதிரி இப்போ நடப்பு தெசாபுத்தியை நம்ம வந்து பார்க்கணும். இப்போ நடப்பு தெசாபுத்தி வந்து ஜாதகருக்கு 6-12 காமிக்குது அப்படின்னா, அந்த நேரத்தில் மட்டும் கூட்டு தொழில் அப்படிங்கிறது ஜாதகருக்கு செட் ஆகாது. அதே சமயத்தில் நடப்பு தெசாபுத்தி 4 7, 4 10, 7 10 இந்த மாதிரியான ஒரு பாவங்களினுடைய ஒரு ஆக்டிவேஷன்ல இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அந்த காலகட்டத்தில் மட்டும் ஜாதகர் வந்து தாராளமாக கூட்டு தொழில் வந்து செய்யலாம். முதல்ல ஜாதகத்தில் அந்த விதி கொடுப்பனை முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த 10ஆம் பாவத்தினுடைய கொடுப்பனை வந்து ஃபர்ஸ்ட் வந்து நல்லா இருக்கணுங்க. அதுக்கு அடுத்தபடியா நம்ம என்ன பார்க்கணும்னா, நடப்பு தசாபுதி அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். இதை ரெண்டையும் பார்த்து தான் நம்ம வந்து சார் நீங்க தாராளமாக கூட்டு தொழில் வந்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரெடிக்ஷனோ ஒரு சஜஷனோ நம்ம தாராளமாக வந்து சொல்லலாங்க. இப்போ அடுத்த கேள்வி என்ன வரும் அப்படின்னா, சார் நான் வந்து என்னுடைய நண்பர் கூட கூட்டு தொழில் வந்து நான் செய்ய போறேன், அல்லது எனக்கு இவர் வந்து மச்சான் முறை ஆகுறாரு, மாமன் முறை ஆகுறாரு, இவர் கூட நான் வந்து கூட்டு தொழில் வந்து செய்ய போறேன். அப்போ இவர் கூட நான் கூட்டு தொழில் செஞ்சேன் அப்படின்னா எனக்கு அதனால ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா, அல்லது எனக்கு வந்து நன்மைகள் வந்து சேருமா? அடுத்த கேள்வி வந்து அப்படிதாங்க வரும். முதல் கேள்வி எப்படி வரும்னா, சார் நான் கூட்டு தொழில் செய்யலாமா அப்படிங்கிறதான் முதல் கேள்வியா இருக்கும். ரெண்டாவது கேள்வி வந்து, சார் நான் அவர் கூட கூட்டு தொழில் செஞ்சேன் அப்படின்னா எனக்கு அது சரிப்பட்டு வருமா அப்படிங்கிறதா ரெண்டாவது கேள்வியா அவங்க வந்து கேட்பாங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, சார் உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கிறது கூட்டு தொழில் செய்யறதுக்கு மிக கச்சிதமா இருக்கு, அருமையா இருக்கு, நல்லா இருக்கு. அதே சமயத்துல உங்களுடைய கூட்டாளியினுடைய ஜாதகத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். கூட்டாளியினுடைய ஜாதகத்தையும் நம்ம பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கும் அவருக்கும் உண்டான அந்த இணக்கம் எப்படி இருக்கு, கிரகங்களினுடைய அமைப்பு எப்படி இருக்கு, இதெல்லாம் நம்ம வந்து தெளிவா வந்து சொல்ல முடியும் சார். எப்படி ஒரு திருமணத்துக்கு ஒரு ஆண் ஜாதகத்தையும் பெண் ஜாதகத்தையும் வச்சு நம்ம பொருத்தம் பார்க்குறோமோ, அதே மாதிரி இந்த ஒரு தொழில் அமைப்புக்கும் உங்களுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய கூட்டாளியினுடைய ஜாதகத்தையும் வச்சு கிரகங்களினுடைய அமைப்பு எப்படி இருக்கு, உங்களுடைய தசாபுத்தி எப்படி இருக்கு, அவரினுடைய தசாபுத்தி எப்படி இருக்கு, இது ரெண்டையும் இணைச்சு வச்சு பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த நபர் கூட தொழில் அமைப்பு, அதாவது தொழில் செய்யறது அப்படிங்கிறது நல்லா இருக்குமா இல்லை வந்து தீமை கொடுக்குமா அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா இந்த கூட்டு தொழில் அப்படிங்கிறது ஒரு 6 மாசத்துக்கு உண்டான வேலை கிடையாதுங்க. குறைஞ்சது ஒரு 5 வருஷமாச்சு இந்த கூட்டு தொழில் அப்படிங்கிறது ஓடும். அப்ப நிச்சயமாக ஒரு தசை நிச்சயமாக நல்லா இருக்கணும், விதி குடுப்பனை நல்லா இருக்கணும். இது ரெண்டும் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது நல்லபடியா போகும். இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள், குளறுபடிகள் அப்படிங்கிறது தான் நிறையா வரும். இப்ப உதாரணத்துக்கு என்னுடைய ஜாதகத்துல 10ஆம் பாவத்துக்கு சூரியன் வர்றாருன்னு வச்சுக்கிறேங்க. ஆனா அதே சூரியன் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 1, 4, 7, 10 10ஆம் பாவம் மூலியமாக ஆக்டிவேட் பண்றாரு. 10ஆம் பாவம் தான் தொழில் அமைப்பு அப்படிங்கிற மாதிரி நம்ம பேசியிருந்தோம். இப்ப நான் வந்து என்னுடைய நண்பரோட சேர்ந்து நான் வந்து கூட்டு தொழில் வைக்கிறேன் அப்படின்னா, அந்த நண்பரினுடைய ஜாதகத்துல சூரியன் வந்து 5, 9ஆம் பாவங்களை ஆக்டிவேட் பண்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல எனக்கும் அவருக்கும் உண்டான அந்த கூட்டு தொழில் நிச்சயமாக சரிப்பட்டு வராதுங்க ஆக்சுவலா. ஏன் அப்படின்னா நான் மட்டும்தான் வேலை பார்க்குற மாதிரி வருமே தவிர அவர் வந்து எப்பயுமே ரிலாக்ஸாக தான் இருப்பார். பொறுப்பற்ற ஒரு தன்மையில தான் ஜாதகர் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் நான் என்னதான் வேலை சொன்னாலும் அவர் வந்து என்னுடைய கூட்டாளி வந்து அதை சரிவர கேட்க மாட்டாரு. இதுதான் விஷயம். சரி, இதே நேரத்துல சூரியன் அந்த என்னுடைய கூட்டாளியினுடைய ஜாதகத்துல சூரியன் வந்து 6, 8ஆம் பாவத்தினுடைய ஒரு கனெக்ஷன்ல இருந்தாருன்னா அந்த இடத்துலையும் கூட்டு தொழில் அப்படிங்கிறது நிச்சயமாக சரிப்பட்டு வராது. ஏன் அப்படின்னா அவருக்கு என்ன மாதிரியான ஒரு எண்ணம் தோன்றும் அப்படின்னா, நான் வந்து அவரை வந்து கண்ட்ரோல் பண்றேன், நான் வந்து அவரை வந்து ஆர்டர் கொடுக்குறேன், அவர் வந்து அடிமையா வந்து இருக்காரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவருக்கு வந்து நிறையா தோன்றுமே தவிர, எனக்கு அதாவது ரெண்டு பேத்துக்கும் உண்டான அந்த ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ், அந்த பகிர்ந்து ஒரு விஷயத்தை வந்து பகிர்ந்து செய்யறது அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து நடக்காம போயிருங்க ஆக்சுவலா. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்ம நிச்சயமா பார்க்கணும். இருவரினுடைய ஜாதகத்தை வச்சு நம்ம கண்டிப்பா பார்க்கணும். இப்ப ஒருவருக்கு மட்டும் 10ஆம் பாவம் வந்து 1, 4, 7, 10 இருக்கு. அதே சமயத்துல கூட்டாளியினுடைய ஜாதகத்துல அதே 10ஆம் பாவம் அப்படிங்கிறது 6, 8 அல்லது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 6, 12 அல்லது 5, 9 இந்த மாதிரியான ஒரு பாவங்களினுடைய ஒரு ஆக்டிவேஷன்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துலையும் நிச்சயமாக கூட்டு தொழில் அப்படிங்கிறது செட் ஆகாது ஆக்சுவலா. ஏன் அப்படின்னா அந்த கூட்டாளி அப்படிங்கிற அந்த நபர் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா தனியாக தான் தொழில் செய்யணும் அப்படிங்கிறது இருப்பார். நம்மளுடைய கட்டாயத்தின் அடிப்படையில் அவர் வந்து தொழில் செய்யறதுக்கு வந்தார், கூட்டு தொழில் செய்யறதுக்கு வந்தார் அப்படின்னா நிச்சயமாக அது அவருக்கு வந்து ஒரு தீமை தான் கொடுக்கும். அவருக்கு மட்டும் இல்லை, நம்மளுக்கும் அது ஒரு பிரச்சனையாக தான் அது வந்து முடியும் ஆக்சுவலா.
இப்போ இது 10ஆம் பாவத்தினுடைய அமைப்பை நம்ம பார்த்தாச்சு. இதுக்கடுத்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, லக்ன பாவத்தினுடைய குடுப்பனை எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம நிச்சயமா பார்க்கணும். அப்ப என்னுடைய ஜாதகத்துல லக்ன பாவம் அப்படிங்கிறது 4 7ஆம் பாவத்தினுடைய தொடர்பு அல்லது 7 10ஆம் பாவத்தினுடைய ஒரு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா கூட்டு தொழிலுக்கு அது மிகவும் உகந்த அமைப்பா இருக்கும். ஆனா அதே சமயத்துல கூட்டாளியினுடைய ஜாதகத்துல லக்ன பாவம் அப்படிங்கிறது 6 12 அல்லது 5 9 அல்லது 5 11 இது மாதிரியான பாவங்களினுடைய ஒரு ஆக்டிவேஷன்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துலையும் அந்த கூட்டு தொழில் அப்படிங்கிறது நிச்சயமாக செட் ஆகாதுங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் உண்டான அந்த அந்த பகிர்ந்து கொள்ளுதல் அல்லது வேலையை வந்து டிவைட் பண்ணி செய்யறது இல்லையா, அது நிச்சயமா அந்த இடத்துல நடக்காது. ஏன்னா கூட்டாளி வந்து எப்பயுமே வந்து ஒரு என்ன மாதிரியான எண்ணத்திலே இருப்பார்னா, நான் மட்டும்தான் அதிகமாக வேலை செய்கிறேன் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல தான் அந்த கூட்டாளி அந்த அந்த நபர் வந்து நிச்சயமா இருப்பார். அதனால இங்க வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ப்ரொடக்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆக்சுவலா இப்போ 8 மணி நேரத்துல ஒரு 100 பொருளை நம்ம தயாரிக்கணும் அப்படின்னா அதுதான் அந்த 8 மணி நேரத்துக்கு உண்டான ப்ரொடக்டிவிட்டி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவாங்க. இந்த இடத்துல அந்த பேலன்ஸ் வந்து கம்மியா இருங்க. ஏன்னா நம்ம மட்டும்தான் வேலை செய்யற மாதிரி வருமே தவிர கூட்டாளி வந்து பெரிய லெவலில் வேலை செய்ய மாட்டாரு. அவர் வந்து என்ன நினைப்பாருன்னா, நான் மட்டும் தான் அதிகமாக வேலை செய்கிறேன், இவர் வேலை செய்ய மாட்டேங்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருப்பார். அதனால அந்த இடத்துல ப்ரொடக்டிவிட்டி கம்மியாயிரும். ப்ரொடக்டிவிட்டி கம்மியாச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உண்டான அந்த லாபம் கண்டிப்பாக குறையும். அப்ப வெறுமனே வந்து என்னுடைய ஜாதகத்துல கூட்டு தொழில் நல்லா இருக்கு, அதனால நான் யாரை வேணா நான் கூட்டாளியா சேர்த்துக்கிட்டு நான் தொழில் பண்ணா எனக்கு சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது அது ஒரு தவறான கருத்து. ஏன் அப்படின்னா ஒரு கூட்டு தொழில் நம்ம செய்யறோம் அப்படின்னா 2 பேர் சேர்ந்து அல்லது 3 பேர் சேர்ந்து ஒரு தொழில் செய்யறாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தொழிலுடைய எஃபெக்ட் அல்லது லாப நஷ்டம் அப்படிங்கிறது அந்த 3 பேரை சுத்தி தான் இருக்கும். அல்லது அந்த 3 பேரினுடைய ஜாதகத்தினுடைய நிலை எப்படி இருக்கோ அது சார்ந்து தான் நிச்சயமாக இருக்கும். தனியா தொழில் பண்றீங்கன்னா உங்க ஜாதகத்தை மட்டும் பார்த்தா போதும். ஆனா இதுவே கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கூட்டாளியினுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கணுங்க. அப்ப இது மாதிரியான சுவாரஸ்யமான நிறைய பதிவுகள் வந்து நம்ம யூடியூப் சேனல்ல வந்து போட்டுக்கிட்டு வர்றோம். அதே சமயத்துல உங்களுக்கு வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், அல்லது இந்த KP முறையை ஒரு 2 மாசம் கோர்ஸா கத்துக்கணும் அப்படின்னாலும் டெஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய Whatsapp number இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.